வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கருணா பிள்ளையான் மக்களை கொன்ற குற்றவாளிகள் ஆதங்கத்தை வெளிப்படுத்திய மைத்திரி. அமெரிக்கா விடயத்தில் அனுரவின் தில்லுமுல்லு சந்தேகம் வெளியிட்ட ரணில். Don Priyasad கொலையில் திருப்பம் சிக்கிய முக்கிய புள்ளி. கொழும்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து. டயனா கமகே மீதான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மக்களை அலக்களிக்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு முன்னூற்று அறுபத்தி ஒரு பேர் கைது. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்கான விசாரணை குழு நியமனம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது பெரும் குற்றம் இழைத்தவர்கள்தான் கருணா மற்றும் பிள்ளையான். இவ்வாறு குற்றமிழைத்தவர்களுக்கு அரசியலில் பதவி வழங்கப்பட்டமை தவறான முடிவாகும். பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கு எப்படி பதவி வழங்கப்பட்டது? அவ்வாறு பதவி வழங்கப்பட்டமை தவறாகும். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி கருணாவும் பிள்ளையானும் இராணுவத்துடன் இணைந்தனர். போரை முடிப்பதற்கு இது உதவியாக அமைந்திருக்கக்கூடும். அம்பாறையில் பிக்குகளை கொலை செய்தது யார்? இது அனைவருக்கும் தெரியும். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது கருணா பிள்ளையான் மக்களை கொன்று குற்றமிழைத்தவர்கள் என தெரிவித்துள்ளார். இறக்குமதிகள் மீதான பரஸ்பர வரி குறித்து அமெரிக்காவுடன் அரசாங்கம் வெற்றிகரமான பேச்சுவார்த்தை நடத்தியதாக அறிவித்தமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்தேகம் வெளியிட்டுள்ளார். பரஸ்பர வரி குறித்த தனது நிலைப்பாட்டை மாற்ற அமெரிக்காவை சமாதானப்படுத்துவதில் வெற்றி பெற்றதாக அரசாங்கம் கூறுகின்றது. இது எப்படி முடியும்? சீனா மற்றும் பெரிய நாடுகளுடனான தனது பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா இன்னும் முடிக்கவில்லை. ஆரம்பத்தில் பெரிய நாடுகளில் கவனம் செலுத்தும், பின்னர் சிறிய நாடுகளில் கவனம் செலுத்தும் என கூறியுள்ளார். சமீபத்தில் விதிக்கப்பட்ட வரிகள் குறித்து அமெரிக்காவுடனான நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பயனுள்ளதாக இருந்ததாக நேற்றைய தினம் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க அறிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பான விளைவுகள் விரைவில் ஒரு கூட்டு அறிக்கையில் முறையாக வெளியிடப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. Don Priyasad சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான Don Priyasad செவ்வாய்க்கிழமை மாலை வெல்லம்பிட்டியில் உள்ள லக்சந்த சேவன வீட்டு வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் காயங்களின் தீவிரம் காரணமாக சிறிது நேரத்திலேயே உயிரிழந்துள்ளார். Don Priyasad மார்பில் இரண்டு முறை மற்றும் தோளில் இரண்டு முறை என நான்கு முறை சுடப்பட்டதாக கூறப்படுகின்றது. சிறிய காயங்களுக்கு ஆளான மற்றொரு நபரும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் துப்பாக்கிச் சூடுகளை நடத்திவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பொரளை மத்தியிலுள்ள பல்பொருள் அங்காடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு அதிகாரிகளின் முயற்சியில் தற்போது தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார மீட்டர் பலகையுள்ள இடத்தில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது குறித்த இடத்தில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் மின்சார சபையினர் உள்ளிட்டோர் வருகை தந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மீது தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையை எதிர்வரும் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செல்லுபடியான விசா இன்றி இலங்கையில் தங்கியிருந்ததாக தெரிவித்து டயனா கமகேவுக்கு எதிராக குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏழு குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்தது. பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று சமூகம் அளிக்காமையினால் குறித்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுனவெல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஜூலை முப்பத்தி ஓராம் திகதிக்கு ஒத்திவைக்க கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்கள் மக்களை அலைக்கழிப்பதை நிறுத்தாவிடின் எதிர்காலத்தில் அவர்களுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுத்து தண்டனையை வழங்கப்படும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு ஆளுநர் செயலகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். சில உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்கள் தொடர்பில் மக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுகின்றன. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவே பதவிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதனை மறந்து சில உள்ளூராட்சி மன்றங்கள் செயல்படுகின்றன. உள்ளூராட்சி மன்றங்கள் சிலவற்றின் செயலாளர்கள் இழைக்கின்ற தவறுகளால் ஒட்டுமொத்தமாக எல்லோருக்குமே பாதிப்பு ஏற்படுகின்றது. எமது நிர்வாக கட்டமைப்பில் இருக்கின்ற இவர்களின் தவறுகளுக்காக பாதிக்கப்பட்ட மக்களிடம் எனது மனவருத்தத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றேன். முன்னைய ஆட்சி காலங்களில் எமது மாகாணத்தில் முதலீடு செய்வதற்கு முன்வந்த பலர் பல்வேறு காரணங்களால், குறிப்பாக லஞ்சம் கோரியமையால் திரும்பிச் சென்றனர். அவர்கள் இப்போதும் மீண்டும் வருகின்றனர். அவர்களுக்குரிய ஒழுங்குகளை நேரிய சிந்தனையுடன் அதிகாரிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்று அறுபத்தோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்று பதினோரு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்று அறுபத்தி ஏழு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் எண்பத்தி இரண்டு பேரும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நூற்று இருபத்தி இரண்டு கிராம் நானூற்று நாற்பத்தி ஏழு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், நூற்று அறுபத்தி எட்டு கிராம் ஐநூற்று பதிமூன்று மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், ஒரு கிலோ நூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் கஞ்சா போதைப் பொருளும், முன்னூறு சட்டவிரோத சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பதவி இடைநிறுத்தப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்கான விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன குறித்த விசாரணை குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மேலதிகமாக நீதியரசர் நீல் இத்தவல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்க ஆகியோர் ஏனைய அங்கத்தவர்களாக நியமனம் பெற்றுள்ளனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இந்த நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இத்துடன் tamilwin னின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.